நுட்பமா அந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு போறேன். நான் வந்து ஒரு பாட்டு கேட்டுட்டு இருந்தேங்க, பழைய பாட்டு தான். I'm sorry, இந்த சின்ன பசங்களுக்கு தெரியாது அந்த பாட்டு. நீ வேணா போய் யூடியூப், இந்த சின்ன பசங்களுக்கு தெரியாது அந்த பாட்டு, நீ வேணா போய் யூடியூப்ல போட்டு பார்த்துக்கோ. நான் வந்து கனெக்ட் பண்றேன். இங்க இருக்கக்கூடிய 35-40 வயதுல இருக்கிறவங்களுக்கு இந்த பாட்டு புரியும். முத்துராமன் நிற்பார் அந்த படத்துல, தேவிகா மேடம் தான் ஹீரோயின். ஒரு சித்தார் வச்சுட்டு ஒரு பாட்டு வரும். என்ன பாட்டு? என்ன பாட்டுங்க? சத்தமா சொல்லுங்க. சொன்னது நீதானா? எங்க வீட்டுல வயசான ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஏய் இங்க வா, இந்த பாட்டு கேளு. நான் அந்த பாட்டு நான் கேட்ட பாட்டு தான். அதுல ஒரு சரணம் வரும் தெரியுமாங்க? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா சொல்லிட்டு சொல்றாங்க. நெஞ்சில் ஒரு ஆலயம் தானே அந்த படம். அந்த படத்துல அந்த பொண்ணு ஏற்கனவே இன்னொருத்தனை விரும்பி இருப்பா. தமிழ் பெண்கள் எதையே யாரையேனும் காதலித்தால் அவர்களை கணவனாகத்தான் நினைத்து காதலிப்பார்களே தவிர மற்றவாறாக காதலிக்கின்ற மரபு தமிழ் பெண்களுக்கு இல்லை. அவள் வாழ்க்கையில் வேறு ஒருத்தரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய கட்டாயம் வந்தது. அந்த பாட்டு அந்த பெண்ணுக்கு பொருந்தாது. ஆனா அந்த படத்தை பார்த்தா அந்த பொண்ணுனுடைய பேர் வச்சிருப்பாரு டைரக்டர், சூப்பர் பேர் வச்சிருப்பாரு, சீதான்னு. கண்ணதாசன் எழுதிய பாட்டு. என் மனம் லேட்டரல் திங்கிங்ல போகுது, பக்கவாட்டு யோசனையில் போகுது, ஒரு அனலிட்டிக்கல் திங்கிங்ல போகுது. ஓகே, இது நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படத்திற்காக அந்த கதாநாயகிக்கு எழுதிய பாட்டல்ல, இது கம்ப ராமாயணத்தில் சீதைக்காக எழுதிய பாட்டு. எப்போ ராமன் சொன்னான்ல, நெருப்புல இறங்குன்னு சொன்னானா, சொல்லும் போது கம்பராமாயணத்தை படிச்சு பாருங்க, கெட்ட வார்த்தைகள் நிறைய இருக்கு சீதைக்கு எதிராக ராமன் சொன்னது. ஊந்திரம் உவந்து இருந்தனை ஒழுக்கம் பாழ்பட மாண்டிலை, நீ செத்து போ, நீ ஒழுக்கம் இல்லாம வாழ்ந்துட்டேன்னு திட்டான் ராமன் ராமாயணத்துல. அந்த பெண் ஒண்ணுமே சொல்லலைங்க. கம்பருடைய சீதா எதுவுமே சொல்லல. லக்ஷ்மணனை பார்த்து நெருப்பு வையினா, அவன் கண்ணுல குறான், அவன் சொல்றான் நெருப்பு வைப்பான்னு. உள்ள இறங்கிட்டான், நெருப்பு அணைஞ்சிருச்சு. நான் இப்போ போடுறேன் அந்த ஒழுக்கம் இங்க இருக்கக்கூடிய எல்லா கணவன்மார்களுக்கும் சொல்லுகிறேன், சீதை என்பவள் ஏதோ ராமாயணத்தில் வருபவள் அல்ல, உங்கள் வீட்டில் இருப்பவளும் அவள்தான்.
நானும் என் தாயும் அவள்தான், ஐயா வீட்டில் இருப்பவர்களும் அவர்கள்தான். கண்ணகியோ சீதையோ வெளியில இல்லை, நம்ம வீட்டுல இருக்காங்க. கெட்ட வார்த்தை சொன்ன அந்த கணவனை பார்த்து எத்தனை காலமாகவோ ராமனையும் சீதையும் வாசித்த கண்ணதாசன் எழுதிய பாட்டுதான், என்னையா சொன்னாய், சொன்னது நீதானா? சொல் ராமா சொல், என் உயிரே என்னை மறந்தாயா? ஏன் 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 என் உயிரே? மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே, உன் மனதில் என் மனதை இணைத்ததும் நீதானே, இறுதி வரை துணை இருப்பேன் என்றதும் நீதானே, இன்று சொன்னது நீதானா? தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறொரு கைப்படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா இன்று சொன்னது நீ தானான்னு சொல்லும் போதே கண்ணீரோட முடியும் அந்த பாட்டு. நீங்க வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் உங்களை தேடி வருகின்ற பொழுது, வார்த்தைக்கான விளக்கங்கள் வேறுபடுகின்ற பொழுது உள்ளத்திற்குள் ஒரு ஒளி பரவும் பாருங்க. அந்த பேரின்பம் நமக்கு வேறு எதிலுமே கிடைக்காது. அந்த சொல் தேடிதானே வந்திருக்கிறீர்கள், அந்த மனம் பரவசம் அடையக்கூடிய அந்த ஒரு சொல் தேடிதானே வந்திருக்கிறீர்கள். நான் சொல்லுகிறேன், இந்த கல்யாண மாலைன்னு ஒரு ப்ரோக்ராம் நடக்கும், அதுல பட்டிமண்டபங்களை நடத்துவாங்க. அதுல ஒரு வாட்டி கோயம்புத்தூர்ல நான் பேச போறேன். நான் பேச போகும்போது மணி அறம் குறிச்சு பேசிட்டோம், அது யூடியூப்ல இருக்கு. பேசி முடிச்சிட்டோம். திருப்பூர் கிருஷ்ணன் ஒருத்தருங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், அமுத சுரபியினுடைய ஆசிரியர், மிக கண்ணியமான ஒரு மனிதர், தமிழ் படித்தவர், தமிழ் மீது தீராத காதல் கொண்டவர், காந்தியவாதி. அவர் வந்து, நான் ட்ரெயின் ஏறத்துக்கு போறேன், எனக்கு கிடைச்ச சொற்களை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் பேச்சாளரா இருக்கிறத படிச்சுட்டு மட்டும் இல்லைங்க, இப்படி அப்சர்வேஷன் இருக்குல்ல, லேர்னிங் இருக்குல்ல, அதெல்லாம் தான் என் பேச்சு. நான் மேடைக்கு வருகிறேன், மேடையிலிருந்து இல்லம் திரும்புகிறேன். இல்லம் திரும்புவதற்கு முன்னால் நான் ட்ரெயின் ஏறி ஆகணும். இப்ப நாம தான் இந்த வேஷம் கிஷம் கட்டிக்கிட்டு பேசுறோம்ல, பெண்களுக்கு அது ஒரு தலையெழுத்து, ஆண்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. நாங்கெல்லாம் வந்து சாதாரணமா வரவே முடியாது மேடைக்கெல்லாம், எப்போ மாறுமோ அந்த நிலை. ஏங்க ஒரு பர்ஸ் இல்லைங்க, கையில பேக்கெட்டா தூக்கிட்டு வர வேண்டியதா இருக்கு. உங்களுக்கு பாருங்க 4-5 பை ட்ரெஸ்லயே.
என்னைக்கா யோசிச்சதுண்டா பெண்களை? இந்த கையில ஒன்ன பச்சை பிள்ளைய கையில தூக்குற மாதிரி காவிக்கிட்டே சுத்தணும். பாருங்க, அந்த அம்மா கை அப்படியே பிள்ளைய வச்சிருக்கிற மாதிரியே வச்சிருக்கு. அவர் பாருங்க ஜாலியா இருக்கிறார். எல்லாம் பர்ஸு, 5 பர்ஸ்ல வச்சிருக்கு. நானும் ஒரு நாள் புடவையில தைச்சிக்கலான்னு தான் பார்த்தேன் மேடம். ஒரு நாள் பர்ஸு ஒரு இடத்துல இருக்கு, இன்னொரு நாள் பர்ஸு இன்னொரு இடத்துல இருக்கு. நம்ம பெண்களுடைய மெட்டபாலிசம் அப்படி. என்ன பண்றது? கார்போஹைட்ரேட் சாப்பிட்ற சமூகம். அவ்வளோ வேலை வாங்குறீங்க, ஆரோக்கியமா இருக்க முடியுதா? ஒவ்வொரு நாள் பிளவுஸ் மாட்டும் போதும் பிபி மிஷின் மாட்டுற மாதிரியே இருக்கு. புரிந்தவர்கள் கைத்தட்டுகிறார்கள், சிரிக்கிறார். சரியா? எனக்கு புரியல. நேரா போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உடனே ட்ரெயினுக்கு ஓடணும். அவர் ஒன்றும் இல்லை, ஒரு ஜிப்பா ஒரு ஜொல்லா பை. அப்படியே என்ன பர்வீன் இன்னும் வரலன்னு. இருங்கய்யா, மாத்திட்டு வரணும்ல. 10:10 ட்ரெயின். நாங்கள் வெளியில வரும்போது 9:45 கிட்ட போயிட்டோம். 10 மணி மேலே ஏறி போகணும், 3வது பிளாட்ஃபார்ம். 5 நிமிஷம் அதில் ஆயிடுச்சு. 5 நிமிஷம் தான் இருக்கு, ட்ரெயின் நிக்குது. நம்ம மோகன் சார் வந்து கையில இட்லி வச்சுட்டு நிக்கிறார், நைட்ல போறதுக்கு சாப்பிட்றதுக்கு. அதை வாங்கிட்டு வேகமா நடக்கிறேன். கிருஷ்ணன் சார் ஆரம்பிச்சார், பர்வீன் என்ன ஓடுற, B3 அங்க இருக்குது, 11 கோச் தாண்டணும், 5 நிமிஷம் தான் இருக்கு. சார் என்ன சார்? இரு, ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்றியா? எப்ப சார்? நீங்க எல்லாம் டைரக்டா வந்து எஃப்ஐஆர்லாம் போட்டுடலாம், டீச்சர்ஸ் ஒன்றும் செய்ய முடியாது, அனுபவிக்கணும் நாங்கெல்லாம். ஒன்றும் இல்லைங்க, காலையில 7 மணிக்கு போன் வரோங்க. அப்பதான் கரெக்டா கலேபரமா அம்மன் மாதிரி 12 கையோட காலேஜுக்கு புறப்பட்டு இருக்கும்போது போன் வரும். Parveen Sultana மேடம்? ஆமாங்க. நான் யாருன்னு பேசுறேன் கண்டுபிடிங்க பாப்போம். ஏய் போன யாரா இருந்தா எனக்கு என்ன டென்ஷனா இருக்குங்க. அந்த டைம்ல போய் பேசுவாங்களா? கொஸ்டின் பேப்பர்லாம் அப்படிதாங்க கிடைக்கும். டென்ஷனா இருக்கும்போது கையில வரும் கொஸ்டின் பேப்பர். அப்படி பேசுறாருங்க அவர். பர்வீன் ஒரு கேள்வி கேட்கிறேன், சொல்ல பதில். அண்ணா ட்ரெயின்ல ஏறிடலாம். நான் சொல்லு சொல்லுங்க சொல்லுங்கண்ணா. இப்ப சொல்லலைன்னா அப்புறம் சொல்ல மாட்டேன், சரியா? எனக்கு வந்து சொற்கள் வேணும். அதுவும் திருப்பூர் கிருஷ்ணன் சார் சொல்றாருன்னா ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கும். சொல்லுங்க சார். போர் பாசறையில தலைவிரி கோலமா ஒருத்தி உட்கார்ந்துருக்கா, அவ யாரு? ஐயோ, 3 கோச் தான் தாண்டி இருக்கேன். 4 நிமிஷம் போயிடுச்சு. 1.5 நிமிஷத்துல நான் ஏறினா இல்லைன்னா போயிடும். வேகமா நடந்துட்டு இருக்கேன். புத்தி வேலை செஞ்சா எப்படிங்க வேகமா நடக்க முடியும்? நான் திரும்பி சொன்னேன், திரௌபதி, ச்சே நல்ல குழந்தை, குட் ஆன்சர், எஸ் திரௌபதி. அவ உட்கார்ந்துருக்காளா? அப்போ ஒரு விஷயம் நடக்குது. 60 செகண்ட் இருக்கு. இவ்வளோ கலேபரத்துல அவர் மெதுவான வார்த்தையில சொன்னதை நான் இவ்வளோ டிராமடைஸ்டா ஆர்ப்பாட்டமா உங்க முன்னால் சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு லேர்னிங் நடந்த இடம் அது. எப்படி அர்ஜுனனுக்கு பகவத்கீதை போர்க்களத்தில் கிடைத்ததோ அப்படி இந்த மாதிரியான நெருக்கடியான சூழ்நிலையில் தான் நமக்கு ஞானமான வார்த்தைகள் கிடைக்கணும்ன்றது லிபி. அவன் கலங்குறான். அவன் கலங்கி கொண்டே என்னிடத்தில், உனக்கு தெரியுமா என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க நான். அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கும். சொல்ல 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 நடந்து போயிட்டு இருக்கோம். கோச்ல ஏறிட்டோம். பாதி சொல்லி முடிச்சிட்டார். மீதி ஆர்ஏசி அன்னைக்கு அவர் அங்க உட்காந்துருக்காரு, நான் இங்க உட்காந்துருக்கேன். மீதி ஆர்ஏசியில் உட்காந்துக்கிட்டு டிடிஆர் வந்தவர்கிட்ட கூட ரிக்வெஸ்ட் பண்ண முடியாம அவரை அனுப்பிட்டு உட்காந்துக்கிட்டே ராத்திரியெல்லாம் பயணம் பண்ணேன். ஏன் இந்த சொல்லை தவற விடக்கூடாது? அவருக்கும் ஏதோ ஒரு நிலை, இந்த வார்த்தையை பர்வீனிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று. அவருக்கு தெரியும் குரு வாங்கி கொண்ட வார்த்தையை எங்கே நானும் சொல்லுவேன் என்று. அதனால் தான் சொல்லி இருக்கிறார்.